போகணுங்க? வாங்க ஏறுங்க ஃபஸ்ட்டு. வணக்கம் சாரே. ஆ வணக்கம்ப்பா. ஆ சொல்லுங்கள் சார், எங்கே போகணும்? ஏன் தம்பி நீங்கள் இதே ஊர் தாங்களா இல்லை வேறு ஏதாவது ஊருங்களா? ஏன் இந்த ஊருக்காரங்களா தான் ஏறுவீங்களா, இல்லைன்னா ஏற மாட்டீங்களா வண்டியில்? ஏன் கேட்குறேன் அப்படின்னா, ஒரு சில இடம் போய் சுற்றி பார்க்கணும். நான் சுற்றி பார்த்துட்டு தான் வந்து அதுக்கப்புறம் போகணும். எனக்கும் அந்த பக்கம் ஒரு சில இடங்கள் தெரியாது, அதனால தான். சரி உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டோம்னா நீங்கள் ஏதாவது இந்த ஊர்னா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நீங்கள் டக்கு டக்குன்னு போயிருங்க லொக்கேஷன். அதுக்காக தான். எல்லாம் நமக்கு இந்த ஏரியாவில் தெரியாத ரூட்டே எங்கேயும் கிடையாது. ஏறுங்க பேசிக்கலாம் வாங்க. நான் கூட்டு போகிறவங்களை எங்கே கூட்டு போகணும் மட்டும் சொல்லுங்கள், நான் கூட்டு போய் இறக்கி விட்றேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, நேராக வந்து கோயில்பாளையம் போகணும். கிணத்துக்கடை ரூட் எடுத்து போங்க. ரூட் எதுவும் மாறி எடுத்துகிட்டு போயிடாதீங்க, பார்த்துக்கங்க. சார் கோயில்பாளையம் தானே? கோயில்பாளையம் நான் உங்களை ஷார்ட்டாக கூட்டு போய் ஷார்ட்டாக இறக்கி விட்றேன். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, எங்கேயும் சுற்றியெல்லாம் கூட்டு போக மாட்டேன். ஷார்ட்டான ரூட் எதுவோ அந்த ரூட் எடுத்து நான் உங்களை கொண்டு போய் ஷார்ப்பாக இறக்கி விட்றேன். சரி ஓகே போகலாம். ஏன் சார் நம்ம நாடு எங்கே தான் சார் போகுது? நம்ம நாடு எங்கேயோ போகட்டும், நீ இப்போ எங்கே போயிட்டுருக்க? சரவணம்பட்டி தாண்டியாச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்வாசரம் தாண்டியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு கோயில்பாளையம் வந்துடும் சார். நான் உனக்கு கிணத்துக்கடை வழியாக தானே போச்சேனே, நீ எதுக்குடா இதில் போயிட்டு இருக்க லூசு பையிலே? வழி தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல மாட்டேன். நீ நீ வாட்டுக்கு எடுத்தா வண்டி எடுத்து போயிட்டே இருக்க. சார் கிணத்துக்கடை இனி தான் வரமாட்டிருக்கோம் சார். அடுத்த ஸ்டாப் இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஸ்டாப் தான் கிணத்துக்கடை இருக்கும். அடுத்த ஸ்டாப்பு குறும்பாளையம் தான் வரும். உன்னைய பொள்ளாச்சி ரோடு எடுத்து வண்டி எடுத்துகிட்டு போடா அப்படின்னா நீ அன்னூர் ரோடை பிடிச்சி வண்டி எடுத்துட்டு நீ வாட்டு போயிட்டு இருக்க. எங்கே கொண்டு போயிட்டு இருக்க நீ? அன்னூரில் இருக்க கோயில் பாளையத்துக்கு கூட்டு போயிட்டு இருக்கியா? நான் அதனால தான் சொன்னேன் கிணத்துக்கடை.
கிணத்து கடவுள புலத்தரணும் இந்த மெயின்
என்ன சொல்றீங்க? அட்ட பாவி பயலே, நீ அப்போ கோயம்புத்தூரே கிடையாதா? நீ ஒரு கோயம்புத்தூர் டிரைவர்னு சொல்லி உன்னை நம்பி வந்தேன் பாத்தியா? நான் என்னைய தயவு செய்து நான் வேற வண்டி பிடிச்சி போய்க்கிறேன். நீ என்ன பண்ற, வீட்டுக்கு போய் உன்னோட ஆப்பெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீ வாட்டுக்கு.
சாத்திட்டு போய் தூங்கு மூதேவி.
போச்சு. இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? கிணத்து கடவுள டிரைவர் உன்னை தாண்டா வச்சு ஓட்டணும்.